ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கண்ணகி. முதலிரவு அன்று அவளிடம் நிறைய நேரம் பேசினான் கணவன். நான் ரொம்ப மாடர்ன், ஸோ என்கிட்ட ஃப்ராங்காக பேசு, நான் புரிஞ்சுப்பேன் என்று ஆரம்பித்து இத்தியாதி இத்தியாதி பேசிவிட்டு இறுதியாக கேட்டான், நீ யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கியா? நாகரிகமான எவனாவது இதை முதல் இரவன்று கேட்பானா? அப்போதே பெண்ணுக்கு இதை உரைத்திருக்க வேண்டாமா? கண்ணகி என்று பெயர் வைத்தாலே ஏமாளியாகத்தான் இருப்பார்களோ என்னவோ. தன் மனதை அவனிடம் திறந்து வைத்தான். ம், என் கிளாஸ்மேட் என்னை லவ் பண்ணினான். நீயும் அவனை லவ் பண்ணியா? ம். அடுத்தடுத்து அவன் மனதில் கேள்விகள் முளைத்தன. இவளாவது இல்லை என்று பதில் சொல்லி பேச்சை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் லவ் பண்ணீங்கன்னா எவ்வளோ தூரம் போனீங்க? தனியாக எங்கேயுமே போனதில்லை, காலேஜில் பார்த்துக்கிறதோட சரி. நான் கேட்டது செக்ஸ் ஏதாவது? சேச்சேன், அதெல்லாம் இல்லை. கட்டி பிடிக்கிறது கிஸ்? ஒரே ஒரு தடவை நாங்கள் காலேஜ் ட்ரிப்பு போனப்போ கிஸ் கொடுத்தான், அவ்வளவுதான். எங்கே கிஸ் கொடுத்தான், எப்படி கொடுத்தான், எத்தனை தடவை கொடுத்தான் என்று கேள்விகளாக பறக்க குரல் நடுங்க எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னாள். ஒரே ஒரு தடவை லைட்டாக லிப்ஸில், வேற எப்பவும் இல்லை. அப்போ உனக்கு என்ன தோணுச்சு? பயமாக இருந்துச்சு. பிடிச்சிருந்ததா? அரண்டு போனாள் கண்ணகி. ஏன் இவ்வளவு கேட்குறீங்க? உங்களை பற்றி நான் எதுவும் கேட்கலையே. நான் ஆம்பளை, தப்பு பண்ணினாலும் பரவாயில்ல, நீ பொம்பளை. சரி விடு, இதுக்கு மேலே வேற ஒன்றும் நடக்கலைன்னா போதும் என்று அத்தோடு விட்டான். ஆனால் முதலிரவில் கண்ணகியுடன் அவன் உறவாடவில்லை. தொடர்ந்த ஒரு வாரமும் அவளை அவன் தொடவில்லை. அதன் பிறகு தேனிலவுக்கு சென்ற போதுதான் முதன் முதலில் ஒரு முத்தமிட நெருங்கினான். முத்தமிட்டு நிமிர்ந்தவன் சட்டென அவள் கண்கள் பார்த்து கேட்டான், அவனும் இப்படித்தான் கொடுத்தானா? அவன் கண்களில் கனன்ற ஒரு உணர்வு. கண்ணகிக்கு அப்போதுதான் புரிய ஆரம்பித்தது. நானே வம்பை விலை கொடுத்து வாங்கிட்டேனோ? எத்தனை பேர் இந்த கண்ணகி போல் வெகுளியாக இருந்திருக்கிறீர்கள்? பெண்களிடம் இருக்கும் பொதுவான மிக மோசமான கெட்ட பழக்கம் தேவையில்லாமல் பேசி சிக்கலை சிக்கிக்கொள்வது. அதுவும் தனக்கே தனக்கென்று ஒரு ஆண் கிடைத்து விட்டான் என்கிற எண்ணம் குடிக்கொண்டால் போதும், ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாற்றையும் அப்படியே அக்குவேறு ஆணிவேராக ஒப்பித்தே ஆவது என்பது மாதிரி வேண்டாத சென்டிமெண்ட் இவர்களை ஆட்டி படைக்கிறது. சின்ன வயதில் தன்னை தொடக்கூடாத இடத்தில் கிள்ளி வைத்த எதிர் வீட்டு அங்கிள் முதல் முதன் முதலில் தனக்கு முத்தம் கொடுத்த டியூஷன் வீட்டு அண்ணன், தன்னுடைய சின்ன வயது காதல், துரத்தி துரத்தி காதலித்த கல்லூரி தோழன், எல்லா சமாச்சாரத்தையும் உளறி கொட்டுவதில் பெண்கள் ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் ஆண்கள் இப்படி வெளிப்படையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஆணோ பெண்ணோ பல பேர் பருவ வயதில் இப்படிப்பட்ட அனுபவங்களை கடந்து தான் வந்திருப்பார்கள். ஏன் அதையெல்லாம் சொல்லக்கூடாதா? உறவென்று வந்துவிட்டால் உண்மையாக இருக்க வேண்டாமா? இந்த மாதிரி கேள்விகள் மனதில் தோன்றுகிறதா? அதற்காக உறவின் முதல் சில வாரங்களிலேயே உங்கள் வாழ்வில் நடந்தவை என்று கண்டதையும் சொல்லி பாவம் அவன் மனதை காயப்படுத்தாதீர்கள். எதையும் பேசுவதற்கு முன்பு இது அவசியம்தானா? இதை சொன்னால் என்ன பயன்? இது எந்த விதத்திலாவது இந்த உறவை பலப்படுத்த உதவுமா? துணைவர்களாக பெற்றோர்களாக இன்னும் மெருகேறுவோமா என்று மனதுக்குள் யோசியுங்கள். அங்கே ஆம் என்று பதில் வந்தால் மட்டும் எதையும் சொல்லி வையுங்கள். உங்கள் வாழ்வில் எது வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். உங்கள் மனதில் எது வேண்டுமானாலும் உதயமாகலாம். அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உங்கள் மனநல மருத்துவர் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. அதுவும் உங்கள் சிகிச்சைக்கு அது உதவும் என்றால் மட்டும்தான். மற்றபடி தாயும் பிள்ளையும் என்றானாலும் கூட பர்சனல் வேறு, பப்ளிக் வேறு.
சிலர் புரியாத வயதில் எல்லைகளை மீறி நடந்திருக்கலாம். சிலர் ஒருவரே அல்லது சிலரை விரும்பி இருக்கலாம். ஓரளவுக்கு தொட்டு பழகி இருக்கலாம். இதனால் உங்கள் காதலனுக்கு கணவனுக்கு என்ன வந்தது? இதனால் மனைவியின் கடமைகளை நீங்கள் செய்வதில் ஏதாவது குறை வந்து விடுமா? அல்லது நீங்கள் ஒரு நல்ல தாயாகவோ மருமகளாகவோ இருக்க தவறிவிடுவீர்களா? உங்கள் காதலன் அல்லது கணவன் என்கிற ஸ்தானத்தை ஒருவன் வகிக்கிறான் என்றால் அவனை உடனே உங்கள் எஜமானன், குரு, நீதிபதி என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். தன் மனைவியை வேறு யாரும் பார்வையால் கூட தொட்டிருக்க கூடாது என்று நினைக்கும் ஒரு இம்மெச்சூர் ஆசாமியாக அவன் இருக்கத்தான் நம் கலாச்சாரம் அவனை பயிற்றுவிக்கிறது. அவன் யார், எப்படிப்பட்டவன், எதை எப்படி எடுத்துக்கொள்ளும் தன்மை படைத்தவன் என்பதெல்லாம் அவனோடு ரொம்ப காலம் பழகிய பிறகுதானே தெரியும். நாம் சொல்லும் தகவலை தாங்கி பிடித்து உள்வாங்கிக் கொள்ளும் கொள்ளளவு அவன் மனதுக்கு இருக்கிறதா என்று ஆழம் பார்க்காமல் வாய்க்கு வந்ததை உளறி கொட்டினால் அது எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் தெரியுமா? காலப்போக்கில் அவனுடைய கண்ணியமும் புரிந்து கொள்ளும் பக்குவமும் தெரிய வரும்போது அவசியம் இருந்தால் உங்கள் வரலாற்றின் சில பக்கங்களை அவனோடு பகிர்ந்து கொள்ளலாம். அப்போதும் அது ஒரு மாற்று மட்டுமே, கட்டாயமில்லை. எப்போது வேண்டுமானாலும் பிரிந்து போகும் சுதந்திரம் இருவருக்குமே உண்டு. பிரிந்த பிறகு நீங்கள் சொல்லி வைத்த ரகசியங்களை கொண்டே உங்களை அடுத்தவர் அச்சுறுத்த முடியும். அது மாதிரி எவ்வளவோ சம்பவங்களை தினமும் பார்க்கிறோமே. அதனால் எடுத்த எடுப்பிலேயே எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறேன் பேர்வழி என்று பழைய குப்பைகளை கிளறி கொட்டாதீர்கள். அதை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்காமல் சந்தோஷமாக வாழ முயலுங்கள். அளந்து பேசி ஆனந்தமாக இருக்க முயலுங்கள்.